அனைவருக்கும் இனிய ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து சண்டே காலையில் நம்ம சர்ச்சு பார்த்திங்கன்னா 8:30க்கு தான். இந்த இடத்த நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஃப்யூச்சரில் இது என்னன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கே அம்மா வீட்டுக்கு வந்து இது 2 வாரம் சர்வீஸ் இங்கேயே அட்டன் பண்ணியாச்சு. நான் தான் இருந்தாலும் நம்மளை நல்லா பார்த்துக்கினாலும் வந்து நம்ம வீட்டுக்கு போகணுன்ற ஆசை எனக்கு இப்போ வந்துடுச்சு. கண்டிப்பாக போயிடணும். நாளைக்கு நாளன்னைக்கு போயிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன ஆச்சு, நான் வந்து கிச்சன் பக்கம் போயோ சமையல் பண்ணியோ எப்படியோ 2 வாரம் அப்படியே படுக்கிறது, சாப்பிட்றது, தூங்குறது, எந்த வேலையுமே செய்யறதில்ல. உலகத்தில் எவ்வளோ லக்ஸூரியான பிளேஸ்க்கெலாம் போனாலும் கிடைக்காத ஒரு சந்தோஷம் எனக்கு எங்கள் அம்மா வீட்டில் மட்டும்தான் கிடைக்கும். இது வரைக்கும் நான் எங்கேயும் போனதும் இல்லை. ஏன்னா எனக்கு லாங் ட்ராவல் ஒத்துக்காது. இன்றைக்கி சர்வீஸ் வந்து 8:30. நான் கொஞ்சம் லேட்டாக போனேன். எனக்கு வந்து 8:30க்கு சர்வீஸ்னால் ஒரு 8:15க்கு போனால் தான் நான் முன்னாடி போய் உட்காருவேன். சீக்கிரமாக போனால் முன்னாடி போய் உட்காருவேன். அப்படி லேட் ஆகிடுச்சுன்னா நான் வந்து போக மாட்டேன். ஏன் போக மாட்டேன்னா, லேட்டாக வந்துட்டு எல்லாரையும் தாண்டிக்கின்னு ஃபஸ்ட்டு வந்து உட்காரது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அது யாராக இருந்தாலுமே எனக்கு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். வந்தது லேட்டு, எப்படி கூச்சமே இல்லாத வந்து உட்காடுறாங்கன்ற மாதிரி இருக்கும் எனக்கு. நான் யாரையும் சொல்லி கஷ்டப்படுத்தலை, எனக்கு அது மாதிரி பிடிக்காது. அதனால நான் பின்னாடி உட்காந்துட்டேன். அப்போ தான் இந்த துவக்க பாடல் பாடின்னு இருந்தாங்க. சூப்பராக பாடினாங்க. துதி தங்கிய பரமண்டல சுவிசேடக நாமம், அந்த பாட்டு ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. கேட்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் கிளாராத்தை வந்து சாட்சி சொன்னாங்க. அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகியிருக்கு, அதுக்கப்புறம் அவங்க உடம்பு சரியில்லாமல் வந்து ஏசப்பா சுகம் கொடுத்தாரு. அந்த சாட்சிலாம் வந்து அவங்க எல்லார் கூடவும் ஷேர் பண்ணிக்கினாங்க. எப்போவுமே வந்து நடுவில் நடுவில் சாட்சி யாருனா சொல்லணும் அப்படின்னா, இன்னொன்று கூட அனு என் ஃப்ரெண்டு சொன்னால், அவளுடைய குழந்தைங்க வந்து 10th ஒருத்தர் +2 ஒருத்தர் எக்ஸாம் எழுதியிருந்தாங்களாம், அவங்க பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சாட்சி சொன்னாங்க. அதுவுமே கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்போது நம்ம ஜெபம் பண்ணாலும் ஆண்டவர் வந்து இன்னமும் கேட்டுனே தான் இருக்கார் நம்ம ஜெபத்தை எல்லாமே. இன்றைக்கி வந்து ஊழியர் ஐயா என்ன மெசேஜ் கொடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா, வேர்லேருந்து நம்ம வந்து நம்மளுடைய வேர் ரூட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒரு காமெடி கூட இருக்குல்ல, பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்கு, அது மாதிரி இருக்கக்கூடாது. நம்மளுடைய பக்தி, நம்மளுடைய பரிசுத்தம், நம்மளுடைய அஸ்திபாரமே வந்து சபையோட அஸ்திபாரமே இயேசு தான். ஏசப்பாக்குள்ளே நம்ம வந்து வேரூன்றி நிலைத்து இருக்கணும். பரிசுத்தத்துலேயும் சரி பக்தியிலையும் சரி இடைவிடாமல் வந்து நம்ம ஆண்டவர் கூட இருக்கணும் அப்படின்னு தான் மெசேஜ் கொடுத்தாங்க. இந்த வார்த்தைகளையும் கேட்க ரொம்ப நல்லா இருந்தது. ஆமாம், உண்மையாலுமே வந்து நம்ம நல்லா சந்தோஷமாக இருக்கும் பொழுது நம்ம ஆண்டவரை வந்து நம்ம ப்ரைஸ் பண்ணுறதை துதிக்கிறதை காட்டிலும் நம்ம நெருக்கத்தில், பாடில், நம்ம கண்ணீரில், வேதனையில், நம்ம பிரச்சனைகளை, நம்ம அங்கலாய்ப்பில் இருக்கும் பொழுது ஆண்டவரை வந்து நம்ம அப்போ தேடுறோம்ல, அப்போ தேடுறவங்க தான் கண்டிப்பாக வேர்லேருந்து ஸ்ட்ராங்கானவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் கஷ்டம் வந்ததும், கொஞ்சம் பிரச்சனை வந்ததும், ஐயோ என்னால் முடியாதுப்பா நான் போகிறேன்ப்பா அப்படின்னு போயிடுவாங்க. ஆனால் யாரெல்லாம் வந்து நிறைய உபத்திரவத்துலேயும் ஏசப்பா கிட்ட பொறுமையாக இருந்து அற்புதத்தை பெற்றுக்குன்னு உலகத்தில் சாட்சியாக வாழறாங்களோ அவங்க உண்மையாலுமே வேர்லேருந்து, வேர்னா வந்து பெரிய ஆணி வேர் சல்லி வேர் அப்படி கிடையாது. நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கை பேஸே வந்து நம்பிக்கை தான். நம்பிக்கையாக இருக்கும் பொழுது ஆண்டவர் செய்வாருன்ற நம்பிக்கை நம்மளுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் சர்ச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது எங்கள் அம்மாவோட சாரீ, எங்கள் அம்மாவோட ப்ளவுஸு. எங்கள் அம்மா வந்து காலையில் எனக்கு எந்த பிளானுமே கிடையாது. ஃபஸ்ட்டுலாம் கல்யாணம் ஆன புதுசில், அப்புறம் பிளஸ்ஸிலாம் பிறந்து கூட அம்மா வீட்டுக்கு போனேன்னா ஒரு 2 கட்டை பேக் ட்ரெஸ்ஸு எடுத்துன்னு வந்துடுவேன். நான் யார்த்தும் போட மாட்டேன். ஆனால் இப்போ அப்படிலாம் கிடையாது. எங்கள் அண்ணிங்க இருக்காங்க, எங்கள் தம்பி ஒய்ஃப் இருக்காங்க, எங்கள் அம்மா இருக்காங்க. அவங்க சாரீ ப்ளவுஸ் எல்லாமே எனக்கு இப்போ மேட்ச் ஆகுது. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ தான் நான் காட்டினேன் எடிட் பண்ணும்போது, அம்மா நான் உன் சாரீ கட்டின்னு போனேன் பார்த்தியா அப்படின்ட்டு. எங்கள் அம்மாவுக்கு இன்றைக்கி பிறந்த நாள் கூட, அதனால் அவங்களுடைய சாரீ கட்டும் போது அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. நானுமே அவங்களுக்கு 2 சாரீலாம் வாங்கி கொடுத்தேன். அவங்க வந்து ரொம்ப சிம்பிள். அவங்களுக்கு வந்து ஊழியம் பண்ணணும், கடவுளுக்காக உழைக்கணும், கடவுளுக்காக ஊழியம் செய்யணும், ஆண்டவருக்குள்ளே பரிசுத்தமாக இருக்கணும். அதுதான். அவங்க யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டாங்க, யாரையுமே வந்து கசந்து கொள்ள மாட்டாங்க, யாரையுமே மூஞ்சி காட்ட மாட்டாங்க, கோவப்பட மாட்டாங்க. ரொம்ப நிறைய நற்பண்புகள்லாம் எங்கள் அம்மாவுக்கு இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு வந்து 60 வயசு இன்னியோட கம்ப்ளீட் ஆகுது. அவங்க வந்து நீங்கள் இதை பார்த்துன்னு இருக்கிற நீங்கள் எல்லாரும் எங்கள் அம்மாவுக்காக, எங்கள் அம்மா பேர் வந்து புவனேஸ்வரி, அவங்களுக்காக தொடர்ந்து நீங்கள் அவங்க ஆயுசு நாள் அதிகமாக இருக்கணும், நல்ல பலத்தோட சுகத்தோட இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களால் அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு 2 ஆசை. என்ன ஆசைன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எங்கள் வீடு வந்து கொஞ்சம் டேமேஜாகவே இருக்கும். டேமேஜ்னால் நான் பிறந்து 35 வருஷம் ஆகுது, அப்போது கட்டின வீடு. அதை இடிச்சிட்டு நல்லா பெரிய வீடாக கட்டணும்னு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ஆசை. அது இன்னுமே நடக்கவே இல்லை. பல ஸ்ட்ரகிள்ஸ், பல தடைகள் வந்துக்கினே இருக்குது. வீட்டில் கை வச்சதும் எங்கள் மாமா பையன் தளம் போடுற அன்னைக்கு எங்கள் மாமா பையன் இறந்துட்டார். எங்கள் மாமா பையனா எங்கள் அம்மாவோட சொந்த அண்ணன் பையன். அதனால் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா தளம் போடுற அன்றைக்கெலாம் அவர் எங்கள் கூடவே தான் இருந்தார். அன்றைக்கி ஃபுல்லாக அத்தை சீக்கிரமாக கட்டிடணும் அத்தை சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்கு அவர் ஒருத்தர் வந்துட்டு அவங்க சொந்தமே, அவங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாமே கூட இருக்கிற மாதிரி எங்கள் அம்மாவுக்கு. அவரை வந்து உலகத்தை விட்டு பிரிஞ்சு, எங்களை விட்டு பிரிஞ்சதில் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப வருத்தம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா எங்கள் தம்பிக்கு சீக்கிரமாக குழந்த பிறக்கணும் அப்படி சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு ஆசை. ஏன்னா முந்தா நேற்று ப்ரேயர் வச்சாங்க வீட்டில், ஃபேமிலி ப்ரேயர். அப்போவும் இது ரெண்டு தான் சொன்னாங்க. இது ரெண்டு நடந்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம், இந்த வருஷத்தில் நடக்கணும்னு ப்ரேயர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் பார்க்குற நீங்கள் கூட ப்ரேயர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சர்ச்சு முடிச்சுட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து நல்லா நிறைய அந்த செம்பருத்தி பூ இருந்தது, சூப்பராக இருந்தது. நானும் பறித்து பறித்து காய வைக்கணும், நம்ம தலையிலலாம் போட்டு குளிக்கணும்லாம் வைக்கிறேன், அது செட் ஆகலை. இது வந்து சின்ன வயசுலேயே யாருக்கு நாய் கடித்தாலும் முதல்ல இந்த பூவில் இருக்கிற பால், இந்த இலையில இருக்கிற பால் எடுத்து நாய் கடித்த எருக்கம் செடி சொல்லுவாங்க, அந்த பால் வந்து நாய் கடித்த இடத்துல வச்சா அது வந்து சீக்கிரமாக அவங்களுக்கு, அது ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வரைக்கும் அந்த ரத்தம் நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூவுமே இருந்தது. எப்போவுமே அந்த கிராமத்தில் நிறைய பூவுங்க இருக்கும், ஆனால் எதுக்குமே நம்மளுக்கு பேர் தெரியாது. பேர் தெரியலைன்னா கூட அதை பார்க்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம தண்ணி ஊற்ற வேணாம், அதுங்களை மெயின்டைன் பண்ண வேணாம், ஒன்றுமே பண்ண வேணாம். வர தண்ணியில் சன்லைட்டில் சூப்பராக இயற்கையாகவே நேச்சுரல் ஃப்ளவர்ஸ் என்றைக்குமே சூப்பர் தான். சூப்பராக இருந்தது. நான் செடி எடுக்கும் போது தான் எங்கள் அண்ணன் சர்ச்சு முடிச்சுட்டு வந்து கார் எடுத்துன்னு உள்ளே வந்தான். என்னடா ஒரு வீடியோ கூட எடுக்க விட மாட்டேறேன்னு. சரி எடுடி எடுடி நான் போகிறேன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த பக்கம் போயிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு செடி வைக்கிறதுலாம் ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் இப்போதைக்கு எதுவும் மெயின்டைன் பண்ணல, ஏன்னா வீட்டு வேலைகள் நடந்துன்னு இருக்குது. ஒன்று தலை போட்டதோடு வந்து ஸ்டாப் ஆகிருக்குது. அதுக்கப்புறம் நிறைய பட்ரோஸ் செடிலாம் இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்க, ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. நானுமே வந்து எனக்கும் ஆசை தான் கார்டனிங்லாம் நிறைய பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்யூச்சரில் நான் கண்டிப்பாக பண்ணுவேன். இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ரோஸ் செடி எங்கள் தம்பி ஒய்ஃப் வச்சாங்க. நல்லா சூப்பராக பன்னீர் ரோஸு படர்ந்து வந்துருந்துச்சு. எப்போவுமே செடிகளை பார்க்கும் போது, பூக்களை பார்க்கும் போது நம்ம மைண்டு ரொம்ப ப்ளசண்ட்டாக, ரொம்ப ஹாப்பியாக ஒரு மாதிரி நல்லாயிருக்கும், ஜாலியாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.